இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு நாற்பது நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது ஆண்டவருடைய விண்ணேற்பை குறித்து. இந்த விண்ணேற்பிலே நாம் நேற்று சிந்தித்தது போல இந்த உலகத்தில் நமக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் ஆண்டவர் விட்டு செல்கிறார். இந்த உலகம் நம்மை வெறுக்கும், இந்த உலகம் நம்மை தூற்றும், இந்த உலகம் நம்மை ஏளனப் பொருளாய் பார்க்கும். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை ஆண்டவர் சொல்வது போல, இந்த உலக போக்கின்படி நீங்கள் ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றமடைவதாக. அப்பொழுது கடவுளது திருவுளம் எது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று பவுலடியார் கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்து நம்மை விட்டு தந்தையிடம் பிரிந்து சென்றாலும் அவர் விண்ணேற்படைந்து தந்தையின் வலப்பக்கத்தில் அமருகிறார் என்பது மீண்டும் அப்படி ஒரு வாழ்வை நமக்கு கொடுக்க போகிறார் என்ற நம்பிக்கையை நமக்குள்ளே உருவாக்குகிறது. ஆனால் இந்த வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு இந்த நம்பிக்கையிலே நாம் வாழ முயற்சிக்கிற பொழுது கடவுளின் திருவுளத்தின்படி வாழ ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுகிறார். எவ்வாறு கிறிஸ்து தந்தையின் விருப்பத்தை இவ்வுலகத்தில் நிறைவேற்றினாரோ அதனால் இந்த உலகம் அவரை வெறுத்தது, அவருக்கு துன்பத்தை கொடுத்தது, வேதனையை கொடுத்தது. இறுதியில் கல்வாரியில் ஏற்றி சிலுவையிலே அறைந்து கொள்ளும் அளவுக்கு அவர் இந்த உலகம் அவரை வெறுத்தது. அதை போல கிறிஸ்துவுக்காக வாழ தீர்மானிக்கிற நமக்கும் வேதனைகளும் துன்பங்களும் உண்டு. ஆனால் இந்த துன்பத்தை கடந்து ஒரு நிறை மகிழ்ச்சி உண்டு. அது கிறிஸ்துவோடு இணைகிற ஒரு மகிழ்ச்சி, கிறிஸ்துவை சந்திக்கிற ஒரு மகிழ்ச்சி, கிறிஸ்துவோடு வாழ்கிற ஒரு மகிழ்ச்சி. இப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் அந்த மகிழ்ச்சியை உங்களிடமிருந்து யாரும் பிரித்து விட முடியாது. இந்த உலகம் தருகிற மகிழ்ச்சி அல்ல. இந்த உலகம் தருகிற மகிழ்ச்சி பலரால் பிரிக்கப்படும், பலரால் எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் கடவுள் தருகிற மகிழ்ச்சி என்பது ஒரு நாளும் ஒருவராலும் எடுத்துக்கொள்ளப்படாத ஒரு மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் இறுதியாக சொல்கிற ஒரு வார்த்தை, அப்பொழுது அந்த மகிழ்ச்சியிலே நீங்கள் இருக்கிற பொழுது நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள், நீங்கள் தந்தையிடம் கேட்பீர்கள். நீங்கள் எதையெல்லாம் தந்தையிடம் கேட்பீர்களோ அதையெல்லாம் தந்தை உங்களுக்கு கொடுப்பார் என்ற ஒரு வாக்குறுதியை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தந்தையை சந்திக்கிற, எங்கிருந்து நாம் வந்தோமோ அதே இடத்துக்கு மீண்டும் அழைத்து செல்வதற்காக இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். இந்த உலகத்திலே அவருடைய பாடுகளை பட்டார், வேதனைகளை அனுபவித்தார், துன்பங்களை ஏற்றுக்கொண்டார். இந்த உலகம் அவரை வெறுத்தது. எனினும் உலகத்தை வென்று ஒரு புதிய வாழ்வுக்கு கடந்து சென்று கடந்து செல்ல போகிறார். அந்த புதிய வாழ்வை உங்களுக்கும் எனக்கும் நான் கொடுப்பேன் என்ற வாக்குறுதியை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆகவே அந்த வாக்குறுதியின் பிள்ளைகளாய், நிலை வாழ்வின் பிள்ளைகளாய் தொடர்ந்து நாம் கிறிஸ்துவுக்குள் பயணிப்போம். கிறிஸ்து நம்மை என்றும் உறுதிப்படுத்தி நடத்துவார்.